Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் கருவேப்பிலை சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேனில் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது இரண்டையுமே ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கடலை ஆட் பண்ண போகிறோம். நிலக்கடலை வந்து நான் ஒரு கை ஆட் பண்ணியிருக்கேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன், கடலை பருப்பும் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் மிளகு ஆட் பண்ணுறேன். மிளகு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாசத்துக்காக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஜீரகம் ஆட் பண்ணுறேன். ஜீரகம் இந்த ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் எதுவும் ஆட் பண்ணல, ட்ரையாக தான் நான் வந்து இதை ஃப்ரை பண்ணுறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அதாவது கிண்டி விட்டுட்டே இருங்க. எல்லாமே அப்போ தான் ஒரே மாதிரி ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மணம் வரும். அந்த டைமில் நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு, வரமிளகாய் இது ரெண்டுமே ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கிறேன். வரமிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அடுத்தது நான் வந்து கருவேப்பிலை வந்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிருக்கிறேன். இதையும் நம்ம ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. முடி வளர்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி கருவேப்பிலை தொக்கு இல்லை கருவேப்பிலை பொடி செய்து நம்ம சாப்பாடு இட்லி தோசைக்கெலாம் வந்து நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயம், இதையும் நான் வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதோடைய ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கருவேப்பிலை சாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்குமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போது இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஃப்ரை பண்ண அந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதை அரைச்சிட்டு இந்த பொடியை நீங்கள் ஒரு ஒன் வீக் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சாதத்தில் நான் வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால நான் ஆயில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இந்த கருவேப்பிலை பொடியை தாளிச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். தென் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதன் பிறகு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நிலக்கடலையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நல்லா மணமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கருவேப்பிலை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு இந்த பொடியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது இந்த கருவேப்பிலை பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா கூட நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே நான் சாதம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த கருவேப்பிலை பொடி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். உப்பு எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் கருவேப்பிலை பொடியும் உப்பும் பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கருவேப்பிலை சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும். கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இதை கொடுத்தீங்கன்னா சாப்பாடு மீதியே ஆகாதுங்க, எல்லாத்தையும் ஃபுல்லாக சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.